நான் சரண்யா. நான் வந்து இப்போ வந்து மறுபடியும் எடுக்கிறேன் இந்த வீடியோ. எதுக்குன்னா சில சில பல விஷயங்கள் நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ நான் வந்து ஆயிரரூபா வாங்கியாச்சு. ஆமாம், வாங்கியாச்சு. அந்த ஸ்கீம் கொண்டு வந்த நம்ம கொண்டு வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா எல்லாருமே ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்படி பண்ணதுக்கு பதிலாக இப்படி பண்ணியிருக்கலாம். எது இருந்தாலும் அவங்க அப்படியே ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, ரேஷன் கார்டு வச்சவங்களுக்கு ஐயாயிரரூவா அப்படின்னு. பரவாயில்ல, நானும் வாங்கிட்டேன். அதை வச்சு என்னெல்லாம் பண்ண போகிறேன்னா, வீட்டு வாடகை கொடுப்பேன், அதுக்கப்புறம் இது செலவுக்கு வச்சுக்குவேன். இப்போ ரெண்டும் தான் தேவையாக இருக்குது. கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், உண்மைதான். கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படிலாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான், கிடைக்கலையே. நான் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன், அது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. வருஷக்கணக்காக அங்கேயே இருக்குது. போய் பார்க்கணும் என்னாச்சு ஏதாச்சுன்னு. அதுக்கு போகிறக்கு கூட செலவுக்கு காசு இல்லாமல் நான் இருக்கேன். அதுக்கு போகிறதுக்கு செலவுக்கு வேறு, இங்கே சாப்பாடுக்கே செலவுக்கே கஷ்டம். நிறைய கஷ்டங்கள் இருக்குது பிரெண்ட்ஸ். எல்லா கஷ்டமும் நீங்கின பிறகு கொஞ்சம் ரிலீஃப் ஆன பிறகு கண்டிப்பாக ஊருக்கு போகணும். அதுக்கப்புறம் என்ன மாதிரி காசு வாங்காமல் எத்தனை பேர் இருக்கீங்க, காசு வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓ, நீங்களாம் கூட வாங்கலையா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் மனசு இதாகும். ஏன்னா நான் மட்டும்தான் வாங்கலையா, நான் மட்டும்தான் வாங்கியிருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இது கஷ்டமாக இருக்குது. நான் மட்டும் வாங்கலை, அப்போ எல்லோரும் வாங்கியிருப்பாங்க, ரேஷன் கார்டு வச்சா எல்லாருமே வாங்கியிருப்பாங்க எல் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. தெரிஞ்சுக்கிறேன், நீங்களாம் வாங்கிட்டீங்களா என்ன ஏது அப்படின்னு. வேற என்ன செய்ய சொல்கிறீங்க? எல்லோரும் போட்டாங்க, நான் அஞ்சாயிரம் வாங்கிட்டு வாங்கிட்டேன்னு. அதே மாதிரி நானும் டைட்டாயில் வச்சு போட போகிறேன். எனக்கும் அப்படி சொல்லணும்னு ரொம்ப ஆசை. அதனால் இதை நான் டைட்டில் வைக்க போகிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், என்னோடய சின்ன ஆசை. இந்த வீடியோவாச்சும் இருக்கட்டுமே, ஒரு அஞ்சாயிரம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு. என்ன வாங்க தான் செய்யலை, வாங்கிட்டோன்னு சும்மா போட வேண்டியதானே.
இங்கேயே கேட்டாங்க, இங்கே இங்கே இருக்கிறவங்க அப்படிலாம் கேட்டாங்க, நீ அஞ்சாயிரம் வாங்கிட்டியா? ரொம்ப சந்தோஷமாக கேட்டாங்க. அஞ்சாயிரம் வாங்கிட்டாப்பு அப்படின்னு. அவங்க வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு சந்தோஷம். கேட்குற எனக்கெல்லாம் தெரியும் அதோட வருத்தம் என்னன்னு. வா இப்போ ஏன் கேட்குறீங்க, ஐயோ அப்படிதான் இருக்கும் எனக்கு. அப்படிதான் இருந்துச்சு கேட்கும்போது. ஏங்க நீங்கள் வேற, அஞ்சாயிரம் அது இருபதாயிரம் எத்தனை ஆயிரம் வந்தாலும் என்னால் வாங்க முடியாதுங்க. அப்படிதான் என் மனசுல ஓடிட்டு இருக்குங்க. சோ அஞ்சாயிரங்க, நூறுரூவா இரநூறுவா இல்லைங்க, அஞ்சாயிரம்.
அப்பா.
இதோட அதிகமாக கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது? அஞ்சாயிரத்தோட விடுவாங்களா இல்லை இன்னும் காசு கொடுப்பாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலையேங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. சோ சாமி. வாங்கலைன்னா இப்படி தான் உட்காந்து புலம்பணும் கடைசியில். அஞ்சாயிரம் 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 அஞ்சாயிரம்.
அப்பா.
ஆமாம், அஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க வச்சா.
இ
ஆ திட்டு ஏன் கொடுத்தீங்க கே கேளு.
பை.
ஆ எங்கள் அம்மாவுக்கு இல்லாமல் ஏன் கொடுத்தீங்க நீங்கள்? எங்கள் அம்மாவே வாங்கலை. என்னோட ஆதங்கத்தெல்லாம் எப்படி சொல்ல உங்ககிட்ட? ஆ இப்படிதான் சொல்லி ஆகணும். அஞ்சாயிரம் வாங்கலை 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 வாங்கலை. ஐயோ கிடைக்கலையே, அஞ்சாயிரம் எனக்கு கிடைக்கலைங்க. என் பிள்ளைய பார்த்தீங்களா, நான் அழுகுறேன்னு எனக்கு சமாதானம் பண்ணுறா. விடுமா கிடைச்சிருமா, இதுக்கு மேலேயே உனக்கு கிடைக்குமா? அச்சோ எனக்கு தலை வேற வலிக்குது. சரி பார்த்துக்கலாம் பிரெண்ட்ஸ். சரியா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் நான் கஷ்டப்பட்டது ஃபீல் பட்டது உங்களுக்கு மனசில் கொஞ்சமாச்சும் பட்டிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை பேர் வாங்குனீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்கலையேன்னு வாங்கலைனாலும் சொல்லுங்கள், அதை கமெண்டில் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
பட்டி வாடி.
ஆமாம்.